Hi friends, welcome to No Entry channel. இங்கே நம்ம நோ என்ட்ரி சேனல் பார்த்தா தாம்பரத்துல நல்லா ஃபேமஸாக இருக்க mamu Biryani கிட்ட தான் சாப்பிட வந்திருக்கோம். இவங்க கிட்ட இந்த பிரியாணி ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னா பார்க்க போகிறோம். ஃபுட் ரிவ்யூ. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமு கிட்ட டைனிங்லாம் கிடையாது, வெறும் ரோட்டு கடைனால சிட்டிங் தான். நீங்கள் நின்று தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே முன்னாடியே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி கிடைச்சிரும். நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா க்ரௌடும் அதிகமாகிடும். அதே மாதிரி கிடைக்க நீங்கள் க்யூவில் நிற்கிற மாதிரி நிற்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் வந்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்சல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஃப் பிரியாணியும் இருக்குது, சிக்கன் பிரியாணியும் இருக்குது. அன்லிமிட்டட் பிரியாணி வந்து நூற்றி நாற்பது ரூபா. அன்லிமிட்டட் நீங்கள் சாப்பிட்டு எவ்வளோ வாங்கிக்கலாம். பட் பீஸ் தர மாட்டாங்க. பீஸும் ஆல்ரெடி நல்லா குவான்டிட்டி நல்லா கொடுக்குறாங்க. உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட் உங்களுக்கு. ஆனால் ஒரே டேஸ்ட் டெய்லியும் கிடைக்குமான்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நான் இவங்க பீஃப் பிரியாணி தான் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ டபராவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹவரில் காலி பண்ணிடுறாங்க. சிக்கன் பிரியாணி நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரே டைப்பில் இல்லை சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டு அப்பப்போ மாறுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஆம்பியன்ஸ் கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸு வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சம்டைம் நீங்கள் பார்சல் வாங்கிட்டு ஆப்போசிட்டில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிடுங்க. நாங்கள் இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வாங்கியிருக்கோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, அப்புறம் தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி கொடுத்துறாங்க. பாருங்கள், சாப்பிட்டா டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோம். நான் ஆல்ரெடி இவங்க கடையில் ஒரு ஒன் இயராக சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெய்லி ரெகுலராக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி உங்களுக்கு அடிக்கடி டேஸ்ட் மாறிட்டே தான் இருக்குது. எங்களுக்கு அது என்ன ரீசன்னே தெரியல. ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கண்டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாமு கொடுக்க முடியல அவரால். பட் ஆனால் செம்ம இன்றைக்கி நாங்கள் வாங்கின பிரியாணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா ரைஸ் காட்டுறோம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வேறு லெவலில் இருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பீஃப் பக்கோடா, சிக்கன் பக்கோடாவும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வாங்கியிருந்தோம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம். குவான்டிட்டி நல்லா அதிகமாகவே இருந்தது. நெக்ஸ்ட்டு இவங்க ரைஸ் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம உங்களுக்கு அந்த பாருங்கள், உங்களுக்கு டெக்ஸ் ஸ்ட்ரக்சரே பயங்கரமாக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளி கடையில் விட இந்த கடையில் நல்லா ஒர்த்து. பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் வச்சுருந்தாங்க, நல்லா பெரிய பெரிய பீஸாக. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வேறு லெவல் டேஸ்ட்டு. இன்றைக்கி இந்த பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் கொடுப்போம். ஒவ்வொரு நாளைக்கு டேஸ்ட்டு மாறுது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பிரியாணிக்கு எவ்வளோ கொடுக்கலான்ட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.